திருத்தேவனார்த்தொகை 35வது திவ்ய தேசம். கடல் மகள் நாச்சியார் சமேத தெய்வ நாயகப் பெருமாளே நமக. வைகுண்டத்தில் திருமால் வாசம் செய்வதாக கூறப்பட்டாலும் பல அவதாரங்களை எடுத்து பெரும்பாலும் அவர் பூலோகத்திலேயே வாசம் செய்கிறார். அவரை தேவலோகத்தில் காண இயலாமல் தேவர்கள் பூலோகத்துக்கு வந்து அவரை தரிசனம் பெறுவர். திருமாலுக்கும் திருமகளுக்கும் இந்த திருத்தலத்தில் திருமணம் நடைபெற்றது. இந்த திருமணத்தை காண தேவர்கள் தொகையாக வந்ததால் இந்த தலத்துக்கு திருத்தேவனார் தொகை என்ற பெயர் கிட்டியது. திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழி நான்காம் பத்து. திருமொழி 1, பாசுரம் 1251. இந்திரனும் இமையவரும் முனிவர்களும் எழில் அமைந்த சந்தமலர்ச் சதுமுகனும் கதிரவனும் சந்திரனும் எந்தை எமக்கு அருள் என நின்ற அருளும் இடம் எழில் நாங்கை சுந்தர நல்பொழில் புடைசூழ் திருத்தேவனார் தொகையே. தேவேந்திரனும் மற்றுமுள்ள தேவர்களும் சனகர் முதலிய முனிவர்களும் அழகு பொருந்திய வேதங்களை உடைய தாமரைப்பூவில் தோன்றிய பிரம்மனும் சூரியனும் சந்திரனும் ஆகிய அனைவரும் திரண்டு வந்து எமக்கு சுவாமியானவனே, எங்களுக்கு அருள் செய்ய வேண்டும் என்று வேண்ட அதற்கு இசைந்து நின்று அவர்களுக்கு அருள் செய்யும் இடம் எதுவென்றால் திருநாங்கூரில் அழகிய சோலைகளாலே நாற்புறமும் சூழப்பட்ட திருத்தேவனார் தொகையாகும் என்கிறார் திருமங்கை ஆழ்வார்.